வணக்கம். இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கையில ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு சோர்ஸ் இருக்கு. பேரு 21 நாள் செல்வ மனப்பான்மை மாற்று திட்டம். இதுல ஒரு முக்கியமான கேள்வி கேக்குறாங்க. நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஆனா ஏன் பணம் உங்ககிட்ட தங்குறதில்ல? அதுக்கு காரணம் உங்க உழைப்பு இல்ல, உங்க மைண்ட் செட் தான் இது சொல்லுது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது வந்து வெறும் ஒரு மோட்டிவேஷன் பேச்சு மாதிரி இல்ல. இது ஒரு மென்டல் ரீப்ரோக்ராமிங் சிஸ்டம்னே சொல்றாங்க. அதாவது நம்ம மூளையில பணம் பத்தி பதிஞ்சு போன சில தவறான எண்ணங்களை மாத்தி புதுசா ப்ரோக்ராம் பண்ற ஒரு திட்டம். நம்ம நோக்கம் இந்த சோர்ஸ் சொல்ற வழிகளை வச்சு பணத்தை பத்தின உங்க பார்வையை எப்படி மாத்தலாம்னு பாக்கறது தான்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். மொத விஷயமே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏழ்மை மனப்பான்மை புரோகிராமிங் ஒண்ணு நம்ம மனசுக்குள்ள ஒரு வைரஸ் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், பணக்காரன் ஆகுறதெல்லாம் நம்ம தலையெழுத்துல இல்ல, இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அந்த வைரஸ். ஆனா இதுல ஒரு வரி இருக்கு, அதுதான் ரொம்ப ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு.
என்னது அது?
கடின உழைப்பு செல்வத்திற்கு சமம் அல்ல, சரியான சிந்தனையே செல்வத்திற்கு சமம்.
ஆமா, அந்த வரிதான் இந்த மொத்த திட்டத்தோட அடித்தளமே.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்மள சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னேறலாம்னு சொல்லிதானே வளர்த்திருக்காங்க. இப்போ உழைப்பு முக்கியம் இல்ல, சிந்தனை தான் முக்கியம்னு சொல்றது பலருக்கு ஏத்துக்க கஷ்டமா இருக்குமே.
இது ஒரு வட்டத்துக்குள்ள ஓடுற மாதிரி தான். உதாரணத்துக்கு ஒருத்தர் தினமும் 12 மணி நேரம் ஒரு வேலையை செய்றார். ஆனா அந்த வேலையில வளர்ச்சிக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இது கடின உழைப்பு. இன்னொருத்தர் 8 மணி நேரம் வேலை செஞ்சாலும் மீதி நேரத்துல சந்தைக்கு தேவையான ஒரு புது திறமையை கத்துக்கிறார். இதுதான் சரியான சிந்தனையோட சேர்ந்த உழைப்பு. முதல் நபரோட வருமானம் அதே இடத்துல இருக்கும். ஆனா ரெண்டாவது நபரோட மதிப்பு, அதனால வருமானமும் அதிகமாகும். இதுதான் வித்தியாசம்.
ஓகே, இப்ப புரியுது. வெறும் உடல் உழைப்பு இல்ல, மூளைய உபயோகிக்கிற உழைப்பு. சரி, இந்த வைரஸ அழிக்க முதல் படி என்ன?
முதல் படி, அதாவது முதல் நாள் செய்ய வேண்டியது சுய விழிப்புணர்வு. உங்ககிட்ட நீங்களே ஒரு கேள்வி கேட்கணும். பணத்தை பத்தி நான் உண்மையா என்ன நினைக்கிறேன்னு. உங்க மனசுல பணம் ஒரு பிரச்சனையா, ஒரு விதமான மன அழுத்தமா, இல்ல பணம் எல்லா தீமைக்கும் காரணம்னு நினைக்கிறீங்களா? இதை நேர்மையா யோசிக்கணும்.
இதுக்கு நேர் மாறா பணக்காரங்க என்ன நினைக்கிறாங்க?
அவங்க மனசுல இருக்கிற ஒரே நம்பிக்கை, பணம் ஒரு கருவி, அவ்வளவுதான். அது ஒரு சுத்தியல் மாதிரி. அதை வச்சு ஆணியும் அடிக்கலாம், ஆளையும் அடிக்கலாம். கருவி மேல தப்பு இல்ல, பயன்படுத்துறவர் கையில தான் இருக்கு.
இதுவே ஒரு பெரிய மனநிலை மாற்றம் தான். சரி, இரண்டாவது நாள் என்ன சொல்லுது?
பழி போடுறத நிறுத்த சொல்லுது. அரசாங்கம் சரியில்லை, என் முதலாளி சம்பளம் ஏத்த மாட்டேங்கிறாரு, எங்க வீட்ல சூழ்நிலை சரியில்லை.
ஆமா, நம்ம நிலைக்கு மத்தவங்கள காரணம் சொல்றது.
கரெக்ட். ஏன்னா நீங்க பழி போடும்போது உங்க சக்தியை மத்தவங்க கையில கொடுத்துடுறீங்க. ஆனா பணக்கார மனப்பான்மையோட தத்துவம் என்னன்னா, பொறுப்பு ஈக்குவல்ஸ் சக்தி. எப்போ நீங்க ஏன் நிதி நிலைக்கு நான் மட்டும்தான் பொறுப்புன்னு ஏத்துக்கிறீங்களோ, அப்போதான் அதை மாத்துற சக்தி உங்க கைக்கு வரும். பழி போடுறதை நிறுத்துற நாள் தான் உங்க உண்மையான வளர்ச்சி ஆரம்பிக்குது.
சரி, மூணாவது நாள் வந்து பணத்தை பத்தின பயம். பணத்தை முதலீடு செஞ்சா இழந்துடுவோமோ, புதுசா தொழில் தொடங்கினா தோத்துடுவோமோ, நாலு பேர் என்ன சொல்வாங்களோன்னு பல பயங்கள் இருக்கு.
ஆமா, இந்த பயம்தான் பலரையும் எந்த முயற்சியும் எடுக்க விடாம முடக்கி போடுது. இங்க தான் ஒரு முக்கியமான பார்வை மாற்றம் தேவைப்படுது. இந்த திட்டத்தின்படி பணக்காரங்க இழப்ப ஒரு பாடமா பாக்குறாங்க.
லாஸ் ஒரு லெசனா?
ஆமா, தோல்விய ஒரு டேட்டாவா பாக்குறாங்க. ஒரு முயற்சி தோல்வி அடைஞ்சா அவங்க ஐயோ நான் தோத்துட்டேன்னு நினைக்கிறதில்ல. ஓகே, இந்த வழி வேலை செய்யல, இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டேன், அடுத்த வழி என்னன்னு யோசிக்கிறாங்க.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விதி இருக்கு. திறன் அதிகரிக்கும் போது பயம் மறைஞ்சு விடும்னு சொல்றது. இது ரொம்ப உண்மையா படுது.
நிச்சயமா. இது நீச்சல் கத்துக்கிற மாதிரி தான். ஆரம்பத்துல தண்ணிய பார்த்தா பயமா இருக்கும். ஆனா நீச்சல் பழக பழக அந்த பயம் தானா போயிடும். அது மாதிரி தான் உங்களுக்கு முதலீடு பண்றதுல பயம் இருந்தா அதை பத்தி படிக்க ஆரம்பிங்க. சின்ன அளவுல முதலீடு செய்யுங்க. உங்க திறன் வளர வளர பயம் குறைஞ்சிடும்.
அப்போ இந்த முதல் 3 நாட்களும் நம்ம மனசோட அடித்தளத்தையே மாத்துறதுக்கானது.
ஆமா, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற குப்பைகளை சுத்தம் பண்ற மாதிரி.
மனசளவுல தயாரானதும் அடுத்ததா நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்களை மாத்த சொல்றாங்க இல்லையா?
கரெக்ட். மனப்பான்மை மட்டும் மாறினா போதாது, அது செயல்ல தெரியணும். இங்கதான் நாலாவது நாள் வருது, வருமானம் மற்றும் செல்வம்.
இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது. இது நிறைய பேர் குழப்பிக்கிற ஒரு விஷயம்.
ஆமா, மாசம் மண்ணற்று சம்பளம் வாங்கினா அவங்க பணக்காரங்கன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அது உண்மை இல்ல. வருமானம், அதாவது இன்கம்ங்கிறது நீங்க வாங்குற சம்பளம் மாதிரி. அது ஒரு பைப்ல வர தண்ணி.
பைப்பை மூடிட்டா தண்ணி நின்னுடும்.
அதேதான். ஆனா செல்வம், அதாவது வெல்த்துங்கிறது சொத்துக்கள், ஆசெட்ஸ். அது ஒரு கிணறு மாதிரி. நீங்க வேலை செய்யலனாலும் அதுல இருந்து தண்ணி கிடைச்சிட்டே இருக்கும்.
இந்த புக்ல ஒரு அருமையான வரி இருக்கு. சம்பளம் உங்களை உயிரோடு வைத்திருக்கும், சொத்துக்கள் உங்களை பணக்காரராக்கும். உங்க கவனம் சம்பளத்தை வாங்குறதுல இருந்து சொத்துக்களை உருவாக்குறதுக்கு மாறணும்.
அருமை. அஞ்சாவது ஆறாவது நாள் இன்னும் பிராக்டிக்கலா இருக்கு. செலவு விழிப்புணர்வு, ஸ்பெண்டிங் அவேர்னஸ். அப்புறம் முதலில் உங்களுக்கு செலுத்துங்கள் விதி.
நம்மில் பலருக்கு நம்ம பணம் எங்கே போகுதுன்னே தெரியாது. உண்மைதான்.
அதனால இங்க ஒரு சிம்பிளான பயிற்சி இருக்கு. 7 நாளைக்கு நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயையும் ஒரு நோட்புக்ல எழுதுங்க. டீ குடிக்கிற 10 ரூபாயா இருந்தாலும் சரி, அதை எழுதணும். இது மூலமா உங்க பணத்தோட போக்கு உங்களுக்கு தெரியும். விழிப்புணர்வே கட்டுப்பாடு.
நான் ஒரு தடவை இத முயற்சி பண்ணிருக்கேன். மூணாவது நாள் கணக்கு பார்த்தா நான் சம்பாதிக்கிறதுல கணிசமான பகுதி தேவையில்லாத ஸ்நாக்ஸுக்கே போகுதுன்னு தெரிஞ்சது. அது ஒரு பெரிய ஷாக். ஆனா பயங்கரமான ஒரு வேக்கப் கால்.
சரி, அந்த பே your self first விதி என்ன சொல்லுது?
பெரும்பாலான மக்கள் என்ன செய்வாங்கன்னா, வருமானம் வந்ததும் எல்லா செலவையும் பண்ணிட்டு மாச கடைசியில மிச்சம் இருந்தா சேமிப்பாங்க. அதாவது அவங்களோட சமன்பாடு வருமானம் செலவு ஈக்குவல் டு சேமிப்பு. ஆனா இந்த திட்டம் அந்த சமன்பாட்டை தலைகீழா மாத்த சொல்லுது. வருமானம் சேமிப்பு ஈக்குவல் டு செலவு.
ஆனா இது நடைமுறையில சாத்தியமா? சம்பளம் வந்தோன்னே எப்படி ஒரு தொகையை எடுத்து வைக்க முடியும்?
இங்க தொகையோட அளவு முக்கியம் இல்ல, பழக்கம்தான் முக்கியம். சம்பளம் வந்ததும் 10% எடுத்து வைக்க முடியலையா, பரவாயில்ல, 1% எடுத்து வைங்க. ஏன் ஒரு 100 ரூபாய் எடுத்து வைங்க. ஆனா முதல் செலவு உங்க சேமிப்பா இருக்கணும். அந்த பழக்கத்தை உருவாக்குறது தான் முதல் வெற்றி. அந்த 100 ரூபாய் நான் ஒரு சேமிப்பாளர்ங்கிற உங்க புதிய அடையாளத்தை உருவாக்கும்.
சூப்பர். ஏழாவது நாள் சொத்து சிந்தனை, அதாவது ஆசெட் மைண்ட் செட் பத்தி பேசுது.
ஆமா, ஏழை மனப்பான்மை இஎம்ஐல ஒரு புது போனு, பிராண்டட் துணிகள்னு நுகர்வு பொருட்களை வாங்கும். லயபிலிட்டிஸ். அது அவங்க கையில இருந்து பணத்தை எடுக்கும். ஆனா பணக்கார மனப்பான்மை அவங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கிற சொத்துக்களை வாங்கும். ஆசெட்ஸ். ஒரு புது திறமையை கத்துக்க ஒரு ஆன்லைன் கோர்ஸ் வாங்குறது அல்லது வருமானம் வரக்கூடிய ஒரு சின்ன இடத்துல முதலீடு பண்றது.
அப்போ ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி கேட்க வேண்டிய ஒரே கேள்வி,
இது எனக்கு வருமானம் தருமா?
பொருட்கள் வாங்குறதுல இவ்வளவு கவனம் தேவைன்னா நம்ம நேரத்தை செலவு பண்றதுல எவ்வளவு கவனமா இருக்கணும்? அத பத்தி இந்த திட்டம் என்ன சொல்லுது?
மிகச்சரியான கேள்வி. இங்கதான் எட்டாவது நாள் வருது, நேர மனப்பான்மை, டைம் மைண்ட் செட். இதுல ஒரு வரி இருக்கு, கேட்டா உறைஞ்சு போயிடுவீங்க.
சொல்லுங்க.
நேரத்தை வீணடிப்பது என்பது எதிர்காலத்திடமிருந்து பணத்தை திருடுவதற்கு சமம்.
வாவ்! இந்த ஒரு வரிய கேட்டதுக்கு அப்புறம் சோஷியல் மீடியால ஸ்க்ரோல் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசிக்கணும் போல இருக்கே.
அதுதான் நோக்கம். நேரத்தை வீணடிக்கிறதுக்கும், அதாவது டைம் பாஸ்க்கும், நேரத்துல முதலீடு பண்றதுக்கும், டைம் இன்வெஸ்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது தெளிவா சொல்லுது. 2 மணி நேரம் நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணேன்னு சொல்றது தப்பித்தல், எஸ்கேப். ஆனா அதே 2 மணி நேரத்துல உங்க துறை சம்பந்தப்பட்ட ஒரு ஆடியோ புக் கேட்டா அது உங்க எதிர்காலத்துக்கான முதலீடு.
சரி, அடுத்து வர்ற 10, 11, 12வது நாட்கள் ஒன்னோட ஒண்ணு தொடர்பானது மாதிரி இருக்கு. காலை வழக்கம், மொபைல் பழக்கம், அப்புறம் ஆழ்ந்த வேலை, அதாவது டீப் ஒர்க்.
ஆமா, இந்த மூணும் இன்றைய டிஜிட்டல் உலகத்துல ரொம்ப முக்கியம். காலையில எழுந்ததும் முதல் ஒரு மணி நேரம் உங்க நாள் எப்படி போகும்னு தீர்மானிக்கும். அந்த நேரத்துல மொபைலை தொட்டு சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்தா உங்க கவனம் சிதறிடும். அதுக்கு பதிலா அந்த நேரத்தை உடற்பயிற்சி, தியானம், அன்றைய தினத்தை திட்டமிடுதல், இல்லைன்னா ஏதாவது புதுசா கத்துக்கிறதுக்கு பயன்படுத்த சொல்றாங்க.
காலை ஒழுக்கம் நிதி ஒழுக்கத்தை உருவாக்கும்.
கரெக்ட்.
ஆனா இந்த மொபைல் பழக்கத்தை உடைக்க இந்த திட்டம் ஏதாவது குறிப்பிட்ட டெக்னிக் சொல்லுதா?
சொல்லுது. ஒரு சிம்பிளான விதி.
பயன்படுத்துவதற்கு முன் உருவாக்குங்கள். Create before you consume. அதாவது காலையில மத்தவங்க போட்ட ஸ்டேட்டஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க உங்க நாளை பத்தின ஒரு சின்ன திட்டத்தை எழுதுங்க. நீங்க ஒரு கிரியேட்டரா நாளை ஆரம்பிக்கும் போது உங்க கட்டுப்பாட்டுல நாள் இருக்கும்.
இது நல்ல டெக்னிக். அப்போ டீப் ஒர்க்குங்கிற கான்செப்ட் எப்படி இது கூட இணையுது?
நீங்க உங்க நேரத்தையும் கவனத்தையும் மொபைல் கிட்ட இருந்து காப்பாத்திட்டீங்கன்னா அடுத்து அது எங்க முதலீடு பண்ணுவீங்க? அதுதான் ஆழ்ந்த வேலை. அதாவது ஒரு மணி நேரம் எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாம ஒரு முக்கியமான வேலையில முழுசா கவனம் செலுத்துறது. இப்படி ஒரு மணி நேரம் செய்யற வேலை 10 மணி நேரம் கவனச்சிதறலோட செய்யற வேலையை விட அதிக பலன் தரும்.
ஓகே, மைண்ட் செட் சரி பண்ணியாச்சு, பழக்கங்களை மாத்தியாச்சு. இப்போ காசு எப்படி சம்பாதிக்கிறது? அடுத்த கட்டம் அதுதானே?
கரெக்ட். இப்போதான் நம்ம வருமானத்தை உருவாக்கும் இயந்திரத்தை இயக்க போறோம். இங்க சொல்லப்படுற ஒரு முக்கியமான கருத்து, பட்டம் வருமானத்திற்கு சமமல்ல, திறன் தான் வருமானம். உங்ககிட்ட என்ன டிகிரி இருக்குங்கிறத விட சந்தைக்கு தேவையான என்ன திறமை இருக்குங்கிறது தான் முக்கியம்.
அப்போ எந்த மாதிரி திறமைகளை கத்துக்க சொல்றாங்க?
13வது மற்றும் 15வது நாட்கள் இதைத்தான் விளக்குது. விற்பனை, அதாவது sales, digital marketing, communication, AI கருவிகளை பயன்படுத்துறது மாதிரியான ஹை இன்கம் ஸ்கில்ஸை கத்துக்க சொல்றாங்க. நாம பள்ளியில மார்க்குக்காக படிக்கிறோம், ஆனா இங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக படிக்கணும்னு சொல்றாங்க.
கத்துக்கிட்டதை வச்சு எப்படி வருமானம் பார்க்க முடியும்னு யோசிக்கணும். சரி, ஒரு திறமைய கத்துக்கிட்டோம், அதை வச்சு எப்படி வருமானத்தை அதிகப்படுத்துறது? பக்க வருமானம், சைடு ஹாசில் பத்தி பேசுறாங்களே.
ஆமா, 16வது நாள் ஒரே ஒரு வருமானத்தை நம்பி இருப்பது ஆபத்தான வாழ்க்கைன்னு எச்சரிக்குது. ஆனா சைடு ஹசில்னதும் பெரிய தொழில் தொடங்கணும்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு நல்லா எழுத வருமா? ஃப்ரீலான்ஸா கட்டுரை எழுதி கொடுக்கலாம். போட்டோகிராஃபி தெரியுமா? வார இறுதியில போட்டோ ஷூட் பண்ணலாம். ஒரு சின்ன இரண்டாவது வருமான ஆதாரம் கூட உங்களுக்கு ஒரு பெரிய நிதி பாதுகாப்பையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும்.
இதுதான் இந்த திட்டத்தோட உச்சகட்டம்னு நினைக்கிறேன். 17, 18வது நாட்கள் பிரச்சனை is equal to பணம் மற்றும் மதிப்பை உருவாக்குதல்.
எக்ஸாக்ட்லி. இதுதான் இந்த மொத்த திட்டத்தோட மையக்கருத்து. ஏழை மனப்பான்மை எப்போதும் நான் எப்படி அதிகமா சம்பாதிக்கிறதுன்னு கேட்கும். ஆனா பணக்கார மனப்பான்மை நான் யாருடைய பிரச்சனையை தீர்க்க முடியும், நான் எப்படி அதிக மக்களுக்கு உதவ முடியும்னு கேட்கும்.
அதாவது நம்ம கவனம் பணம் சம்பாதிக்கிறதுல இருந்து மத்தவங்களுக்கு மதிப்பு உருவாக்குறதுக்கு மாறணும்.
அதேதான். நீங்க ஒருத்தரோட பெரிய பிரச்சனையை தீர்க்கிறீங்கன்னா அதுக்கு பிரதிபலனா பணம் உங்களை தேடி வரும். நீங்க 10 பேரோட பிரச்சனையை தீர்த்தா ஒரு அளவு பணம் வரும். 1,00,000 பேரோட பிரச்சனையை தீர்த்தா அதுக்கேத்த மாதிரி பணம் வரும். பணத்தை பத்தி யோசிக்காம நீங்க கொடுக்க போற மதிப்பை, அதாவது வேல்யூவை பத்தி யோசிச்சா பணம் ஒரு பை ப்ராடக்டா தானா வரும்.
இந்த 21 நாள் திட்டம் உண்மையிலேயே ஒரு முழுமையான பயணம் மாதிரி இருக்கு. மனப்பான்மைய மாத்தி, பழக்கங்களை உருவாக்கி, திறமைகளை வளர்த்து, கடைசில வருமானத்தை உருவாக்குறது வரைக்கும் ஒரு தெளிவான பாதை காட்டுது. முடிவா வேற என்ன முக்கியமான விஷயங்களை இது சொல்லுது?
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, உங்க அடையாளத்தை மாத்துறது. தினமும் காலையில நான் ஒரு செல்வத்தை உருவாக்குபவன், ஐ ஆம் அ வெல்த் பில்டர்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்க சொல்றாங்க. இது உங்க ஆழ் மனசுல பதியும். இன்னொன்னு, உங்க சூழல். எப்பொழுதும் எதிர்மறையா பேசுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும்.
ஆமா, சூழல் ரொம்ப முக்கியம்.
முடிவா இந்த சோர்ஸ்ல இருந்து ரெண்டு சக்தி வாய்ந்த வரிகள் இருக்கு.
சொல்லுங்க.
பணம் தேவைப்படுபவர்களுக்கு வராது, பணம் அதற்கு தயாராக இருப்பவர்களுக்கே வரும்.
அதாவது சும்மா எனக்கு பணம் வேணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது. அதை பெறவும் அதை சரியா நிர்வகிக்கவும் தேவையான மனப்பான்மை, பழக்கம், திறமைன்னு எல்லா வகையிலும் நம்மள தயார்படுத்திக்கணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல அதிர்ஷ்டத்துக்கோ குறுக்கு வழிக்கோ இடமில்ல. இந்த ஆதாரம் சொல்ற சரியான வரிசை இதுதான். மனப்பான்மை, அதுக்கப்புறம் பழக்கம், அதுக்கப்புறம் திறன், அப்புறம் வருமானம், கடைசியா செல்வம். இந்த வரிசையை மாத்த முடியாது. முதல்ல உங்க சிந்தனை மாறணும். அது உங்க பழக்கங்களை மாத்தும். பழக்கங்கள் திறன்களை உருவாக்கும். திறன்கள் வருமானத்தை கொண்டு வரும். அந்த வருமானத்தை சரியா முதலீடு செய்யும் போது அது செல்வமா மாறும்.
இந்த அருமையான கலந்துரையாடலை முடிக்கும் முன் உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த 21 நாள் திட்டத்தில் சொல்லப்பட்ட பழக்கங்களில் எந்த ஒன்றையும் நீங்கள் உடனடியாக நாளை காலையிலிருந்தே ஆரம்பித்தால் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு சின்ன ஆனா முக்கியமான மாற்றத்தை அது உருவாக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அது தினமும் 10 ரூபாய் சேமிப்பதாக இருக்கலாம், அல்லது காலையில எழுந்ததும் மொபைலுக்கு பதிலா ஒரு புத்தகத்தை எடுப்பதாக இருக்கலாம். அந்த ஒரு பழக்கம் எதுவாக இருக்கும்? யோசித்து பாருங்கள்.